2025ஆம் ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் குறித்த குழப்பங்களுக்கு தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். பரணி தீபம், திருவண்ணாமலை தீபம், சர்வ ஆலய தீபத்தை எந்தெந்த நாட்களில் ஏற்ற வேண்டும் என்பதற்கான சரியான வழிகாட்டுதல்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கார்த்திகை தீப திருநாள் குறித்து குழப்பங்களை தெளிவுபடுத்தும் விதமாக பரணி தீபம் மற்றும் கார்த்திகை தீபம் எப்போது கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்கான விளக்கம் இந்த வீடியோவில் பார்ப்போம். பரணி தீபம் என்பது கால வேளையில் பரணி நட்சத்திரம் இருக்கும் நாளை பின்பற்றி ஏற்றப்படுவதாகும். டிசம்பர் 2ஆம் தேதி சாயங்காலத்திற்கு பிறகுதான் பரணி நட்சத்திரம் வருகிறது என்பதால் பரணி தீபம் என்பது டிசம்பர் 3 2025 காலையில் ஏற்றப்பட வேண்டும். திருவண்ணாமலையை பொறுத்தவரை அங்கு கிருத்திகை நட்சத்திரத்தை பிரதானமாக கொண்டுதான் தீபம் ஏற்றும் வழக்கம் உள்ளது. உற்சவமே தீபத்தை மையமாக கொண்டது என்பதால் அஸ்தமன காலங்களில் மாலை நேரத்தில் என்றைக்குமே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறதோ அன்றுதான் அண்ணாமலையார் தீபத்தை பின்பற்றுவது வழக்கம். டிசம்பர் 3 சாயங்காலம் கிருத்திகை நட்சத்திரம் வருவதால் திருவண்ணாமலை அண்ணாமலையார் தீபம் என்பது மாலையில் ஏற்றப்பட வேண்டும். சர்வ ஆலய தீபம் என்பது மற்ற கோவில்கள் அனைத்திலும் ஏற்றப்படுவதாகும். இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியை பின்பற்றப்படுவதாகும். எனவே சர்வ ஆலய தீபம் என்பது டிசம்பர் 4 2025 அன்று ஏற்றப்பட வேண்டும். டிசம்பர் 3 காலையில் பரணி தீபமும் அதே நாளில் மாலையில் திருவண்ணாமலை கார்த்திகை தீபமும் டிசம்பர் 4ஆம் தேதி பெருமானுக்குரிய கார்த்திகை தீபமும் ஏற்றப்பட வேண்டும். முக்கியமாக 2 நாட்கள் டிசம்பர் 3 4 தீபம் ஏற்ற வேண்டும். டிசம்பர் 3ஆம் தேதி காலையில் பரணி தீபமும் டிசம்பர் 4ஆம் தேதி சர்வாலய கார்த்திகை தீபமும் டிசம்பர் 5ஆம் தேதி பெருமாள் கார்த்திகை தீபமும் என 3 நாட்களும் தீபம் ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் வீட்டில் விளக்கேற்றுவது நல்லது என்றாலும் இந்த 2 நாட்கள் டிசம்பர் 3 4 மிக முக்கியமான தீப திருநாட்களாக கருதப்படுகின்றன.